வணக்கம். அதிகாரம் 43 அறிவுடைமை. குறள் எண் 429. எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். எதிரதா காக்கும், எதிர்னா எதிர்காலத்தில் வரப்போவதை காக்க வல்ல, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை கணித்து அதனை காக்க வல்ல, அதிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள கூடிய அந்த அறிவுடையவருக்கு இல்லை, இருக்காது. எது இருக்காது? அதிர வருவதோர் நோய், அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் என்பது அவரது வாழ்வில் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா இந்த குறள் என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எதிர்காலத்தில் என்ன வரும் என்று கணித்து தனது வாழ்க்கையை தகவமைத்து கொள்ளக்கூடிய அந்த அறிவினை உடையவருக்கு தனது வாழ்க்கையில் தான் நடுங்கும்படியான துன்பம் என்பது அவருக்கு வராது அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: வரப்போகும் துன்பத்தை முன்னே அறிந்து காக்கவல்ல அறிவுடையவர்க்கு அவர் பயப்படும்படியாக வரக்கூடிய துன்பம் எதுவும் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.